ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 26, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். தலைச்சிறந்த விஞ்ஞானிகள் கூட அவ்வப்போது மாறுபட்ட புத்தியின் காரணமாகவே தங்களுடைய சத்தியத்தை மறந்து அசத்தியத்தையே சத்தியம் என்று கருதினார்கள். இந்நாளில் அசத்தியத்தை சத்தியமாகவும், சத்தியத்தை அசத்தியமாகவும், தர்மத்தை அதர்மமாகவும், அதர்மத்தை தர்மமாகவும் கடைபிடித்து வருகின்றனர். பண்டைய காலத்திலிருந்து நம்முடைய பாரத தேசம் எதை கௌரவித்து வந்துள்ளது? சத்தியத்தை வரவேற்றது, தர்மத்திற்கு முடிசூட்டியது, நியாயத்திற்காக உறுதி பூண்டது. ஆனால் இன்றைய மனிதன் இந்த தர்மத்தை காப்பாற்ற முடியாமல் இருக்கிறான், சத்தியத்தை ரட்சிக்க முடியாமல் இருக்கிறான், அதர்மத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறான். இதற்கு காரணம் என்ன? அவனுக்கு தெரிந்திருந்தாலும் தீய வழிகளில் செல்வதும் தர்மத்தை தவறாக புரிந்து கொள்வதும் தான் இதற்கு காரணம். ஒருவருக்கு தர்மமாக இருப்பது மற்றொருவருக்கு அதர்மமாக தோன்றுகிறது. ஒருவருடைய சத்தியம் மற்றொருவருக்கு அசத்தியமாக தோன்றுகிறது. இதற்கு காரணம் என்ன? சத்தியத்தின் தோஷமா? தர்மத்தின் தோஷமா? இல்லை, இல்லை, புத்தியின் தோஷமே இதற்கு மூல காரணம். அதனால்தான் நாம் காயத்ரி மந்திரத்தில் கூறியபடி புத்தியை தெளிவுபடுத்த வேண்டும் என இறைவனை பிரார்த்திக்கிறோம். தெய்வீக அருளுரை, செப்டம்பர் 13, 1999. சகலத்துக்கும் மூலகாரணமான புத்தியை உலகியலான உணர்வுகள் எனும் மாசு இல்லாமல் செய்து அதனை ஞானமயமாக ஒளிரச் செய்ய வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.